Hi viewers, welcome to Harnith Vlogs. ஆன்மீக பார்வை நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீரங்கத்தோட அடுத்த 7 அதிசயம் என்னென்னு. 7 அதிசயங்களை நம்ம ஏற்கனவே 4 பார்த்துட்டோம் இல்லைங்களா? இன்றைக்கி அஞ்சாவதாக தீர்த்தம் 7. அதாவது இந்த ஸ்தலத்தில் வந்து நவ தீர்த்தம் என்று அழைக்கப்படுறதுல வந்து 7 மிக முக்கியமான தீர்த்தங்கள் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். தீர்த்தம்னா புஷ்பகரணி அப்படின்னு சொல்லுவாங்க. புஷ்கரணி அப்படிங்கிறது தீர்த்தத்தை குறிக்கிறது. அதில் சந்திர புஷ்கரணி, சூரிய புஷ்கரணி, வர்ண புஷ்கரணி அப்படின்னு சொல்லிட்டு 7 வகையான தீர்த்தங்கள். இந்திர புஷ்கரணி, நம்ம வந்து கங்கை யமுனை அந்த மாதிரி சொல்கிற மாதிரி தாங்க. பிரம்ம புஷ்கரணி, அப்புறம் பார்த்திங்கன்னாக்கா நாக புஷ்கரணி. இந்த நீர்லாம் வந்து கொஞ்சம் நீராடுறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. வாசுதேவ புஷ்கரணி அப்படின்னு 7 வகையான தீர்த்தங்கள். இதுக்கு வந்து நவ தீர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுங்க. இது நம்ம இந்த ஸ்ரீரங்கத்தை வந்தோம்னாக்கா இந்த பெருமையை நம்ம அவசியம் தெரிஞ்சுக்கணும். அடுத்தபடியாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 12 ஆழ்வார்கள் இல்லைங்களா? அதில் வந்து 11 ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஒரு ஸ்தலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீரங்கம் தாங்க. அந்த பெருமை வந்து ஸ்ரீரங்கத்துக்கே உரித்தமானது. அதே மாதிரி வாகனங்கள், வாகனம்னாக்கா அந்த கடவுள் நம்பெருமான் வந்து புறப்பட்டு உலா வர்றாரு இல்லைங்களா? அந்த வாகனங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கருட வாகனம், அன்னப்பறவை வாகனம், அது அன்ன வாகனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது யானை வாகனம், யானையில் உலா வர்றதுக்கு பேர் யானை வாகனம் என்று சொல்லுவாங்க. குதிரை வாகனம், அப்படியே வந்து தங்கப்பல்லாக்கு, வெள்ளி பல்லாக்கு. அது இல்லாமல் நம்ம மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ரதத்துலேயும் அவர் உலா வருவாருங்க. ஆக அவருக்குன்னு வந்து உரித்தமானது வந்து இந்த கருடனுடைய வாகனம், யானை வாகனம் எல்லாம் தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா பிறகு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்துலேயும் அவர் உலா வருவார். மொத்தத்தில் ஒரு 6 அதிசயங்கள் மங்களாசாசனம் செய்யப்பட்ட இடம்ங்கிறது வந்து 7 அதிசயங்கள்ங்க. மொத்தமாக இதில் என்னென்ன 7 அதிசயங்கள்னு இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இது இல்லாமல் நமக்கு இன்னும் இந்த கோயிலில் நிறைய சிறப்புகள் இருக்குங்க. ஒரு கோயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்குள்ளே இருக்கிற வரலாற்றுகளையும் அதனுடைய சிறப்புகளையும் ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அதெல்லாம் என்ன உண்மையாக நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற அந்த ஆர்வத்தோடு நம்ம அந்த ஆன்மீக பயணத்தை மேற்கொண்டோம்னா நல்லாயிருக்கும். அந்த 7வது உட்பிரகாரம் இருக்கு இல்லைங்களா, அதில் பார்த்திங்கன்னா ராமானுஜருடைய சன்னிதானம் சமாதி அது அங்கே இருக்குங்க. அவர் வாழ்ந்து சமாதான இடம் அப்படின்னு சொல்லப்படுவாங்க. அங்கேயும் பஜனைகள் பூஜைகள் எல்லாம் சிறப்பாக நடைபெறுங்க. அது 7வது சுற்றில் தான் அந்த ராமானுஜரோட தலம் இருக்கின்றதுங்க. அதே மாதிரி யுனெஸ்கோவால் வந்து கலாச்சார தமிழ் மரபு கோயில் அப்படிங்கிறதுல வந்து 2017 வந்து யுனெஸ்கோ அவார்டு வாங்கின ஒரு தலம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ரீரங்கம் தாங்க. எங்களோட சேனலை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் இன்னும் சிறப்பு என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு மறக்காமல் பதிவிடுறேன். வணக்கம் நேயர்களே.